வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிகைக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சிவப்பிரகாசத்தில் அடுத்து நமக்கு இந்த தத்துவங்களை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது நேற்று பார்த்ததுடைய தொடர்ச்சி அடுத்த பாடலில் கொடுத்துருக்காங்க. ஆன்ம தத்துவங்கள் அதை பற்றி இப்போ சொல்ல போகிறாங்க. அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மன்னிய கண்மேந்திரியம் ஆன ராசதம் சேர் வாக்காதி வைகாரி மருவி வரும் சத்தன் தன்னை முதல் ஆகிய தாமதம் மிகு மாத்திரை பின் தருமதனில் வான் அனிலம் அனல் புனல் மண் சத்தம் உன்னதனில் வெளியாதி ஒன்று ஒன்று ஆகும் முறையில் உறும் இருமை அயன் முடிவாம் முன்னே உண்ணு சதாசிவராதி அதிபதிகள் ஒடுக்கம் உதித்த அடைவு என உரைப்பர் உணர்ந்துள்ளோரே அப்படின்னு இந்த பாட்டு வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த மனம், அதே மாதிரி ஞானேந்திரியங்கள், இந்த ரெண்டுமே வந்து எதுல இருந்து தோன்றுது அப்படின்னா இந்த தைச அகங்காரத்திலிருந்து தோன்றுது அப்படின்னு பார்த்தோம். இந்த தத்துவங்கள் அல்லது கருவிகள் அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். ஸோ முதல்ல வந்து இந்த அந்த அதாவது பிரகிருதி மாயையிலிருந்து இந்த தத்துவங்கள் தான் முதல்ல வந்து நுண்ணிய பொருளாகி இந்த தத்துவம் தான் முதல்ல தோன்றி அப்புறம் தான் வந்து உலகமாக அது காரியப்படும். அப்போ முதல்ல இந்த தத்துவங்கள் எப்படி இருக்கு, அதுல வந்து இந்த மனம் ஞானேந்திரியம் இந்த ரெண்டுமே இந்த தைசத அகங்காரத்தினின்றும் அந்த வந்து தோன்றுது அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு அடுத்து இந்த ஞானேந்திரியங்கள் பற்றி இந்த தைசத அகங்காரத்தினின்றும் மனம் தோன்றும், அவ்வகங்காரத்தினின்றே மனம் பின்னர் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றும். அவை செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு என்பன. அப்ப இம்முறையிலே ஒன்றன் பின் ஒன்றாக இது வந்து தோன்றும். இவை புறத்தே உள்ள இந்த ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம் என்னும் இந்த புலன்களை ஆன்மா அறிவதற்கு கருவிகளாதலின் இதனை வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இப்ப வந்து ஐம்புலன்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பார்க்கறது, நம்ம ஓசையை கேட்கறது, காட்சியை பார்க்கறது, அப்புறம் வந்து நம்ம சுவைக்கிறது, அப்புறம் வந்து மனம் வந்து நுகர்றது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து புலன்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த இதுக்கு இந்த அதெல்லாம் அறியக்கூடிய கருவிகளா இது இருக்கிறதுனால ஞானேந்திரியங்கள் அப்படின்னு வந்து இதை நம்ம சொல்றோம். இந்த ஞானேந்திரியங்கள், இந்த புலன்களை அறியக்கூடிய கருவிகள் ஞானேந்திரியங்கள். அது எதெல்லாம்னா நம்முடைய செவி, தோல், கண், மூக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இது வந்து அந்த தைசத அகங்காரம். தைசத அகங்காரம் அப்படின்னா சாத்வீக குணக்கூறு. இப்போ மூன்று அகங்காரம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதாவது என்ன சொல்றாங்க, தைசத அகங்காரம், வைகாரிக அகங்காரம், அப்புறம் வந்து பூதாதி அகங்காரம் அப்படின்னு அந்த அகங்காரம் மூன்று வகையா பிரியுது. ஏன்னு சொன்னா மூன்று விதமான குணங்கள் இருக்கு இல்லையா? அதாவது சாத்வீக குணம், ராட்சத குணம், தமோ குணம் அப்படின்னு மூன்று குணங்கள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல தைசத அகங்காரம் அப்படிங்கிறது சாத்வீக குணத்தை கூறு அப்படின்னு நம்ம எடுக்கணும். இதுல சாத்வீக குணக்கூறு உள்ளதா இருக்குது. அப்ப அந்த சாத்வீக குணம் அப்படிங்கிறது பிரகாசம் உடையது. அது ஞான பிரகாசம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஞான பிரகாசம் உடையது அறிவு. அது ஆதலால் இந்த குண தத்துவத்தில் இந்த சாத்வீக குணம் மிகுந்து அது வந்து மற்ற ரெண்டு குணங்களும் வந்து குறைவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை தான் புத்தி தத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப இந்த சாத்வீக குணம் பிரகாசம் உடையது ஆதலால் குண தத்துவத்தில் சாத்வீக குணம் மிகுந்து போது நிச்சயத்தலாகிய இந்த அறிவு தொழிலை செய்யக்கூடிய புத்தி வந்து தோற்சி அப்படின்னு வந்து பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கு பிரகாசமுடைய அந்த சாத்வீக கூறுல இருந்துதான் இந்த மனமும் ஞானேந்திரியங்களும் தோன்றுது அப்படின்னு இங்கே சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த சாத்வீக குணக்கூறுல இருந்துதான், அதாவது பிரகாசமுடைய இந்த சாத்வீக அகங்காரத்திலிருந்து தான் மனமும் ஞானேந்திரியங்களும் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சாத்வீக குணம்னாலே பிரகாசம் உடையது, அறிவுடையதை சொல்றாங்க. அந்த அறிவு தொழிலை செய்யக்கூடிய விஷயம். அதனால அந்த புத்தி தத்துவம் அதுல இருந்து வந்திருக்கு, மனமும் ஞானேந்திரியமும் அதுல இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறத இங்க நமக்கு காட்டுறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கண்மேந்திரியங்கள், அடுத்த தத்துவம் கண்மேந்திரியங்கள். இப்ப வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்னு ஐந்து இருக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா? செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படின்னு ஐந்து கருவிகள் இங்க இருக்கு. ஞானேந்திரியங்கள் ஐந்து. அதே மாதிரி இங்க வந்து கண்மேந்திரியங்களும் ஐந்து. அது எதுல இருந்து வருது தத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கண்மேந்திரியங்கள் வந்து தைசத அகங்காரத்தினின்று அந்த எப்படி மனமும் ஞானேந்திரியங்களும் தோன்றியதோ அதுக்கு பிறகு இந்த வைகாரிக அகங்காரத்திலிருந்து கண்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றும். அப்ப இந்த கண்மேந்திரியங்கள் ஐந்தும் எதுல இருந்து தோன்றுதுன்னா வைகாரிக அகங்காரத்திலிருந்து தோன்றுது. வைகாரிக அகங்காரம் அப்படிங்கிறது ராட்சத குணக்கூறு. ஏன்னா ஒரு கண்மேந்திரியங்கள்னா கண்மம், அந்த கர்மம், அந்த செயல்கள் செய்யறதுக்கு கண்டிப்பா அந்த ஒரு அந்த துடிப்பு அப்படிங்கிறது வேணும், அந்த எழுச்சி துடிப்பு அதெல்லாம் வேணும் இல்லையா? அதனால இது வந்து ராட்சத குணக்கூறு அகங்காரத்திலிருந்து அல்லது வைகாரிக அகங்காரத்திலிருந்து கண்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றும். இப்ப இந்த கண்மேந்திரியங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா வாய், கால், கை, எருவாய், கருவாய் இந்த ஐந்துமே வந்து கண்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவை வந்து இம்முறையில ஒன்றன் பின் ஒன்றாக இது வந்து தோன்றும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இதனுடைய தொழில்கள் அப்படின்னு சொல்லும்போது பேசுதல், நடத்தல், அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து சொல்லப்படுது. பேசுதல், நடத்தல், இடுதல், ஏற்றல், இடுதல், ஏற்றல், கழித்தல், இன்புறல் அப்படிங்கிறது இந்த 5 அந்த கண்மேந்திரியங்களுடைய தொழிலாகவும் இது இருக்கு. பேசுதல், இடுதல், ஏற்றல், அப்புறம் கழித்தல், இன்புறல் அப்படிங்கிற அந்த ஐந்துமே வந்து இந்த கண்மேந்திரியங்களுடைய அந்த ஐந்தினுடைய தொழில்களாக இங்கே இருப்பதாக இங்க சொல்றாங்க. இது வந்து கண்மேந்திரியங்கள். அப்ப கண்மேந்திரியம் அப்படிங்கிறது வைகாரிக அகங்காரத்திலிருந்து இந்த கண்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றுது அப்படிங்கிறத இங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த தன்மாத்திரைகள் பற்றி சொல்றாங்க. அடுத்து இப்ப வந்து ஞானேந்திரியங்கள் 5, இப்ப வந்து ஆன்ம தத்துவங்கள் 24 அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து அந்த கரணங்கள் 4, அது சித்தம், புத்தி, அப்புறம் வந்து மனம், அப்புறம் வந்து அகங்காரம், அந்த நாடும் வந்து அந்த கரணங்கள். ஓகேங்களா? அதாவது சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த நாடுமே அந்த கரணங்கள். இது 4 இது ஆயிடுச்சு. அடுத்து ஞானேந்திரியங்கள் 5, அப்ப 5 4 9. அடுத்து கண்மேந்திரியங்கள் 5, அப்போ மொத்தம் தான் 14 ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் தன்மாத்திரைகள் அப்படிங்கிற அந்த தத்துவங்கள் 5 இருக்கு, அதை பத்தி சொல்ல போறாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது இந்த கண்மேந்திரியங்களுக்கு பின்னர் மூன்றாவது கூறாகிய இந்த பூதாதி அகங்காரத்திலிருந்து தன்மாத்திரைகள் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப வந்து முதல்ல என்ன பார்த்தோம், மனமும் ஞானேந்திரியமும் தைசத அகங்காரத்திலிருந்து தோன்றுது. கண்மேந்திரியங்கள் அப்படிங்கிறது வைகாரிக அகங்காரத்திலிருந்து தோன்றுது. இங்க தன்மாத்திரைகள் அப்படிங்கிறது பூதாதி அகங்காரத்திலிருந்து தோன்றுது. பூதாதி அகங்காரம்னா என்ன அர்த்தம்? அதாவது தாமச குணம், தமோ குணம் இருக்கு இல்லையா, அந்த அந்த குணக்கூறுல இருந்து, அந்த குண அகங்கார கூறுல இருந்து இந்த தன்மாத்திரைகள் தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. பூதாதி அகங்காரத்திலிருந்து தன்மாத்திரைகள் தோன்றுகின்றன. அப்ப இந்த தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்லும்போது சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்பன. அப்ப அதை வந்து நம்ம எப்படி சொல்றோம்? சத்த தன்மாத்திரை, பரிச தன்மாத்திரை, ரூப தன்மாத்திரை, ரச தன்மாத்திரை, கந்த தன்மாத்திரை ஆகிய இந்த ஐந்தும் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அப்புறம் தான் இந்த தன்மாத்திரையிலிருந்து தான் ஐம்பூதங்கள் தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த ஐம்பூதங்கள் தோன்றுவதற்கு அது வந்து முதற் காரணமாய் நிற்கிறது. இந்த ஐம்பூதங்களுக்கு முதற் காரணமாய் நிற்றல் பற்றியே இந்த அகங்காரம், பூதாதி அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த தன்மாத்திரைகள் தான் பரிணாமம் பெற்று பூதங்களா, ஐம்பூதங்களா என்ன வந்து தோன்றுது. அதனால இந்த அந்த அகங்காரம் இது எதுல இருந்து தன்மாத்திரைகள் தோன்றி இருக்கு அப்படின்னா பூதாதி அகங்காரத்திலிருந்து தோன்றி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இப்ப தன்மாத்திரைகள் அப்படின்னா நுட்பமானவை, அவற்றிலிருந்து தோன்றும் காரியமான இந்த பூதங்கள் பருமையானவை. இப்ப தன்மாத்திரைகள் அப்படிங்கிறது நுட்பமானவை, ஆனா அவற்றிலிருந்து தோன்றக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள், ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பருமையானவை அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த தன்மாத்திரைகளை சூக்கும பூதம் அப்படின்னும், இந்த ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பூதங்களை வந்து தூல பூதம் அல்லது மகாபூதம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பூதம் அப்படின்னாலே இந்த தூல பூதத்தை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஐம்பூதம் இருக்கு இல்லையா, அந்த பூதங்களை தான் இது குறிக்கும் அப்படின்னு வந்து இதை நமக்கு இங்க எடுத்து சொல்றாங்க. அப்ப இதுல வந்து தன்மாத்திரை பத்தி நமக்கு வந்து இங்க சொல்லியிருக்காங்க.
அப்ப இங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஓசை முதலியவை முதல்ல வந்து தம்முடைய நிலையில் தன்மாத்திரைகளாய் நின்று பின்பு பூதங்களாய் அது பரிணமிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு தன்மாத்திரையும் ஒவ்வொரு பூதங்களாக அது வந்து பரிணமிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா இந்த பூதங்களை பற்றி அடுத்து சொல்ல போறாங்க. இப்ப தன்மாத்திரைகள் 5 வந்து சொல்லிட்டாங்க. இந்த தன்மாத்திரையினுடைய பரிணாமம் தான் இந்த 5 பூதங்கள். இப்ப தன்மாத்திரைகள் பூதாதி அகங்காரத்திலிருந்து தோன்றி இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பூதங்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த தன்மாத்திரையிலிருந்து பூதங்கள் தோன்றும். அப்ப சத்தம் முதலிய தன்மாத்திரைகளுள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பூதம் தோன்றும். இப்ப தன்மாத்திரைகள் 5னுடைய பேர் வந்து நமக்கு சொன்னாங்க இல்லையா? சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் அப்படின்னு 5 தன்மாத்திரைகள் பேர் வந்து சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு தன்மாத்திரையிலிருந்தும் ஒவ்வொரு பூதம் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சத்தத்திலிருந்து ஆகாயம் தோன்றும், பரிசத்திலிருந்து காற்று தோன்றும், காற்று பூதம் தோன்றுது, ரூபத்திலிருந்து நெருப்பு தோன்றும், ரசத்திலிருந்து நீர் தோன்றும், கந்தத்திலிருந்து நிலம் தோன்றும் அப்படின்னு இந்த ஐம்பூதங்கள் எப்படி ஒவ்வொரு தன்மாத்திரையிலிருந்தும் ஒவ்வொரு பூதங்களா இது வந்து வர்றதை நமக்கு வந்து இங்க எடுத்து சொல்றாங்க. அப்போ இந்த முறையில இப்போ ஓசை அப்படிங்கிறது இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா சத்தம் அப்படிங்கிறதுல இருந்து ஆகாயம் தோன்றுது. அப்ப இந்த இடத்துல ஆகாயத்தினுடைய குணம் என்ன அப்படின்னா ஓசை அப்படிங்கிறதான். ஏன்னா சத்தம் ஓசை எல்லாம் ஒண்ணுதானே. அந்த ஆகாயத்தினுடைய அந்த ஓசைங்கிறது ஆகாயத்தின் குணமாய் நிற்கும். ஊறு அப்படிங்கிறது காற்றினுடைய குணமாய் நிற்கும். ஆனா அடுத்தது ஒளி. இப்போ ஊறு அப்படின்னா நம்முடைய இந்த பரிசம், அதை தான் அந்த காற்றினுடைய குணம் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது இல்லையா அந்த காற்று அது. அடுத்தது ஒளி அப்படின்னு சொல்லும்போது நெருப்பினுடைய குணமாய் இருக்கும். நம்ம கண்ணால பார்க்க முடியும், அந்த வெளிச்சம் தெரியுது இல்லையா? நெருப்பு ஒளி வந்து நெருப்பினுடைய குணமாய் நிற்கும். சுவை நீரின் குணமாய் நிற்கும். நாற்றம் நிலத்தின் குணமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிலத்துக்கும் மனம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்தின் குணமாய் அது நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த தன்மாத்திரைகளை பற்றி இன்னொரு அறிய வேண்டிய மற்றொரு விஷயம் கூட இங்க வந்து சொல்றாங்க. அதாவது சத்த தன்மாத்திரை சத்தம் ஒன்றையாய் நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. சத்த தன்மாத்திரை அப்படின்னா அது வந்து சத்தம் ஒன்றாதான் நிற்கும். அதே மாதிரி பரிச தன்மாத்திரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது சத்தமும் பரிசமும் என்னும் இரண்டையும் உடையதாய் நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு தன்மாத்திரைகளும் அடுத்தடுத்து நம்ம சொல்லும் வரும்போது அதனுடைய அந்த குணங்கள் வந்து கூடிக்கொண்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சத்த தன்மாத்திரை வந்து சத்த தன்மாத்திரை அப்படிங்கிறது சத்தம் ஒன்றையாக நிற்கும். பரிச தன்மாத்திரை சத்தமும் பரிசமும் இரண்டும் உடையதாய் நிற்கும். இந்த உருவ தன்மாத்திரை சத்தம் பரிசம் ஆகிய இரண்டோடு உருவத்தையும் உடையதாக நிற்கும். ரச தன்மாத்திரை சத்தம் பரிசம் உருவம் ஆகிய மூன்றோடு ரசத்தையும் உடையதாய் இருக்கும். கந்த தன்மாத்திரை சத்தம் பரிசம் உருவம் ரசம் ஆகிய நான்கோடு கந்தத்தையும் உடையதாய் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அதே இதைதான் தன்மாத்திரைகள் தான் பரிணாமம் பெற்று பூதங்களாக மாறுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால இங்க அதே பேட்டர்ன்ல நம்ம இங்க எடுக்கும்போது இந்த ஆகாயம் அப்படிங்கிறது ஓசை அப்படிங்கிற ஒரு குணமுடையதா இருக்கும்.
இந்த காற்று அப்படிங்கிறது ஓசை மற்றும் ஊறு என்ற இரு குணங்களை உடையதாக இருக்குது. ஏன்னா அந்த தன்மாத்திரை தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பூதமா மாறுது. அப்ப அந்த ஆகாயத்துக்கு ஓசைங்கிற ஒரு குணம் மட்டும்தான் உண்டு. காற்றுக்கு ரெண்டு குணம் இருக்கு. ஒண்ணு ஓசையும், இன்னொன்னு நமக்கு ஊறு, அந்த நம்ம ஃபீல் ஸ்பரிசம் நம்ம ஃபீல் பண்ண முடியுது இல்லையா, அந்த குணமும் அதுக்கு இருக்கு. காற்றுக்கு ஓசை ஊறு என்ற இரு குணங்கள் உடையது. நெருப்பு அப்படின்னு சொல்லும் போது ஓசை ஊறு ஒளி ஆகிய மூன்று குணங்களை உடையதாக இது இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப நீர் அப்படின்னா அதுக்கு நான்கு குணம், ஓசை ஊறு ஒளி சுவை ஆகிய நான்கு குணங்கள். நிலம்னு சொல்லும் போது ஐந்து குணங்களை உடையதாக இது இருக்குது. ஓசை ஊறு ஒளி சுவை மனம் ஆகிய ஐந்து குணங்களை உடையதாகும் இந்த நிலங்கிற இந்த ஐம்பூதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த குணங்களுள் இறுதியாக நிற்கக்கூடியது அந்தந்த பூதத்துக்குரிய சிறப்பு குணம், மற்ற எல்லாமே பொது குணங்களா அமைஞ்சிருக்கு அப்படின்னு இங்க வந்து நமக்கு இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப வந்து அந்த பூதங்கள் வந்து தோன்றுவதற்கு இந்த தன்மாத்திரைகள் வந்து காரணமா அமையுது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அப்ப அந்த வந்து முதற் காரணமா இருக்கிறதுனால இந்த அந்த அது வந்து தன்மாத்திரைகள் பூதாதி அகங்காரத்திலிருந்து வந்திருக்கு. அது தாமத குணக்கூறு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால தாமத குணம் அப்படின்னாலே அது எப்படி இருக்கும்னா மோக வடிவாயும் மூட வடிவாயும் அது இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப தாமத குணக்கூறாகிய அல்லது தாமத அகங்கார கூறு அல்லது பூதாதி அகங்காரம் அப்படிங்கிறதுல தான் தன்மாத்திரைகள் தோன்றி இருக்கு. தன்மாத்திரைகள் பரிணாமம் அடைந்து பஞ்சபூதங்களாக இது மாறும். அப்போ அந்த அந்த தாமத குணம் அப்படின்னாலே அதனுடைய தன்மை வந்து மூட வடிவாயும் மோக வடிவாயும் இருக்கும். அப்ப அதிலிருந்து சடமாகி இந்த உலகம் தோன்றும் என்றது பொருத்தமுடையதாகும். இப்ப இந்த உலகம்னாலே மோகம் வடிவாக தானே இருக்கு, ஒரு மாயை மோகம் அப்படிங்கிறதுலதான் இருக்கு இல்லையா. அதனால இதுக்கு வந்து பொருத்தமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து இங்க என்ன, அடுத்து இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க அந்த தத்துவங்கள்ல வந்து அந்த இப்ப வந்து ஆன்ம தத்துவங்கள் 24 தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அது பிரகிருதி மாயிலிருந்து ஆன்ம தத்துவங்கள் 24ம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து அந்த கரணங்கள் 4, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5 ஆகிய 14ம் ஆன்மாவின் அறிவு தொழில்களுக்கு கருவியாய் நிற்றல் வெளிப்படை. அப்ப இந்த 14 தத்துவங்கள், அந்த கரணங்கள் 4, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மொத்தம் 14 தத்துவங்கள் அல்லது 14 கருவிகள் ஆன்மாவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஆன்மாவினுடைய அறிவு தொழில்களுக்கு கருவியாய் நிற்றல் அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அறிவுக்காகவும் தொழிலை செய்யறதுக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவற்றின் பின்னர் தோன்றக்கூடிய தன்மாத்திரைகளும் பூதங்களும் ஆகிய தத்துவங்கள் பத்தும் ஆன்மாவிற்கு எவ்வாறு கருவியாய் நின்று உதவுகின்றன என பார்த்தோம்னா, இந்த தன்மாத்திரைகள் ஞானேந்திரியங்களுக்கும் கண்மேந்திரியங்களுக்கும் நிலைக்களமாய் அமைந்து அவை தம்மை பற்றி நின்று செயல்படுமாறு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தன்மாத்திரைங்கிற 5 தத்துவங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தன்மாத்திரைகள் வந்து எதுக்கு வருது அப்படின்னா, இந்த ஞானேந்திரியம் கண்மேந்திரியங்கள் செயல்படுவதற்கு அது வந்து நிலைக்களமாய் அமைந்து, நான் ஞானேந்திரியங்களுக்கும் கண்மேந்திரியங்களுக்கும் நிலைக்களமாய் ஒரு பேஸா இருக்கு, ஒரு நிலைக்களமாய் அமைந்து அவை தம்மை பற்றி நின்று செயல்படுமாறு உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பூதங்கள் 5 இருக்கு இல்லையா, அந்த பூதங்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்திரியங்களுக்கும் ஞானேந்திரியங்களுக்கும் துணையாய் நின்று அவற்றினுடைய ஆற்றலை மிகுவிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப ஞானேந்திரியங்கள் கண்மேந்திரியங்கள் இவை ரெண்டினுடைய ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்காக இந்த பூதங்கள் ஐந்தும் இந்த ஆன்மாவுக்கு தத்துவங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. ஸோ அதை தான் வந்து இங்க 24 தத்துவங்கள்னு சொல்லி ஆன்ம தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து முதல்ல வந்து அந்த கரணங்கள் 4, அது வந்து பிரகிருதி மாயையிலிருந்து தான் ஆன்ம தத்துவங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 24 ஆன்ம தத்துவங்கள், அப்புறம் வந்து அதுல வந்து அந்த கரணங்கள் 4, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அப்போ மொத்தம் 14. அடுத்து தன்மாத்திரைகள் 5, பஞ்சபூதங்கள் 5, மொத்தம் 24 ஆன்ம தத்துவங்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆன்மாவுக்கு அப்படின்னு இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்றாங்க. அப்ப இந்த தன்மாத்திரையிலிருந்து பரிணாமம் அடைந்த இந்த பஞ்சபூதங்களை பத்தி இப்ப நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு பஞ்ச பூதங்களினுடைய குணங்கள் வந்து ஆகாயத்துக்கு எத்தனை குணம், காற்றுக்கு எத்தனை குணம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கு வந்து முறையே வந்து அந்த அதி தேவதைகளும் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பஞ்சபூதங்களுக்கு முறையே சதாசிவன், மகேஸ்வரன், ருத்திரன், திருமால், பிரம்மன் என்ற ஐவரும் அதி தேவதைகள் ஆவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப வந்து இந்த இதுல பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்துக்கு சதாசிவரும், காற்று மகேஸ்வரரும், தீக்கு உத்திரரும், நீர் பூதத்துக்கு திருமாலும், நிலம் பூதத்துக்கு பிரம்மன் அப்படிங்கிற ஐவரும் அதி தேவதைகள் ஆவர். தத்துவங்கள் அனைத்தும் ஒடுங்கும் காலத்து தோன்றிய முறையிலேயே ஒடுங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து தோன்றும் முறையை தான் இப்ப நம்ம பார்த்திருக்கோம். ஒடுங்கும் போது அதே மாதிரி அப்படி கீழே இருந்து மேல அப்படி போகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ தத்துவங்கள் அனைத்தும் ஒடுங்கும் காலத்து தோன்றிய முறையிலேயே அது வந்து ஒடுங்கி போயிரும் அப்படின்னு இங்க வந்து நமக்கு இந்த பாடல் வழியாக நமக்கு வந்து இந்த ஆன்ம தத்துவங்களை பற்றி, ஏன்னா போன பாட்டுல வந்து மனம் ஞானேந்திரியம் முடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி போன பாட்டுல வந்து நமக்கு என்ன சொன்னாங்கன்னா வித்யா தத்துவங்களை பற்றி சொன்னாங்க.
அந்த வித்யா தத்துவங்கள் வந்து அசுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்பட்ட வித்யா தத்துவங்கள். அந்த வித்யா தத்துவங்கள் எதுக்காக ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஆன்மா வந்து அந்த ஆணவ மரம் மறைப்பால அறிவிழந்து அது அதனுடைய பிடியில சிக்கி கிடக்கு ஆணவ மரத்துல. ஸோ அதை வந்து அதனுடைய ஞானாசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தியை செயல்படுத்தாம இருந்தோம் அப்படின்னா அதுக்காக கொடுக்கப்பட்ட போகங்கள் எதையுமே அதனால் நுகர முடியாது, வினை பயன்களை அனுபவிக்க முடியாது. அதற்காக அந்த மூன்று சக்திகளையும் செயல்பட தொழிற்பட வைக்கிறதுக்கு ஆண்டிதான் இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அசுத்த மாயையிலிருந்து வித்யா தத்துவங்கள் ஏழும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாயா தத்துவம், மாயையிலிருந்து காலம், அப்புறம் நியதி, அப்புறம் கலை, அப்புறம் அந்த கலையிலிருந்து அராகம், சாரி வித்தை, வித்தையிலிருந்து அராகம் அப்படி நம்ம பார்த்தோம். இந்த ஐந்து தத்துவங்களையும் வந்து பூட்டி இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு அந்த நிலையில பேரு புருடன் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த போன பாட்டுல இந்த வித்யா தத்துவத்தை பத்தி சொன்னாங்க. அந்த ஆன்ம தத்துவத்துல இரண்டு பற்றி வந்து போன பாட்டுல சொன்னாங்க. இந்த பாட்டுல மீதி உள்ள ஆன்ம தத்துவங்களை பத்தி நமக்கு விளக்கமா இங்க சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.